வருகின்ற ஜூலை பத்தாம் தேதி ஆடு மாடு மாநாடு போடுவதா அறிவிச்சிருக்கீங்க. லைம்லைட் நம்ம இருக்கணுன்றதுக்காகவே புதுசு புதுசான அரசியல்லாம் வந்து எடுக்கிறாரு சீமான் சொல்லி உங்க மேல குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க.
இப்ப வனத்துறை என்ன சொல்லுது? இந்த ஆடு மாடுகள் வனப்பகுதியில் வந்து மேய்ந்தால் நாங்கள் வந்து அந்த மாட்டுக்கு சொந்தக்காரர்களை கைது செய்து அந்த வன சட்டத்தின்படி நாங்கள் தண்டிப்போம் அப்படிங்கிறாங்க. இந்த ஆடு மாடுகள் உள்ள வரக்கூடாதுன்னு மாடெல்லாம் விரட்டி அடிக்கிறாங்க, அருவாளை வச்சு வெட்டுறாங்க மாட்டெல்லாம். இதெல்லாம் இந்த கொடூரங்கள்லாம் வந்து இன்னைக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு. வனம் என்பது மனிதர்களுக்கா இல்ல அரசாங்கத்துக்கு மட்டும்தானா?
ஆண்டுக்கு இரநூத்தி எட்டு லட்சம் லிட்டர் வந்து பால் உற்பத்தி ஆயிட்டு இருக்கு. முதல் பத்து மாநிலங்களை உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு ஒரு மாநிலமா இருக்குது. அப்படி இருக்கும்போது என்ன பிரச்சனை இங்க பால் உற்பத்தியில?
இல்லை தம்பி, ரெண்டு விஷயம் இருக்கு தம்பி. இங்கே இருக்கக்கூடிய பாரம்பரிய மாடுகள் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு.
கேரளாவுக்கும் கடத்த போடுறாங்க,
கேரளாவில் கொண்டு போய் அதை அழிக்கிறாங்க. அழிச்சிட்டு மனிதர்களுக்கு நோயை உற்பத்தி செய்யக்கூடிய இறக்குமதி செய்யப்பட்ட மாடுகள் இங்கே வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. இன்னைக்கு ஆவின் நிறுவனத்தின் மூலமாக கொடுக்கப்படுகிற பால் உண்மையான பாலா இல்லை கெமிக்கல் கலந்த தண்ணியா?
ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினராகிய காசோக கண்ணன் பேசும்போது, இவ்வளவு வருஷமா நம்ம கட்சி நடத்திட்டு இருக்கோம், ஆனா நமக்கெல்லாம் வந்து வாக்கு அப்படியே தான் இருக்குது, சீமானுக்கு எங்கிருந்து வாக்கு வருதுன்னே தெரியல, வாக்கு வந்துகிட்டே இருக்குது சீமானுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, அவர் வந்து முதல்ல வந்து என்ன யோசிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் சொல்லுகிற பொய்களை, நீங்கள் சொல்லுகிற ஏமாற்று அரசியலை எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் பேசுவதில்லை. நீ தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறீங்க ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினரே, நீங்க தேர்தல் வாக்குறுதி என்று மக்களை ஏமாற்றுகிற பொய்யான செய்திகளை மக்கள்கிட்ட சொல்றீங்க. ஆனா நாங்கள் ஆட்சி வரைவை கொடுக்கிறோம்.
நான் அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு சொல்லும்போது முருகனுக்கு முதல்ல தமிழ்ல குடமுழுக்கு நடத்தினதே நாங்க தான் அப்படின்னு சொல்றாரு. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி மகேஷ் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, எங்கள் தமிழ் கடவுளே ஐயா கருணாநிதி தான் அப்படின்னு சொல்றாரு.
தமிழ் கடவுள் முருகனை வந்து இதை விட கேவலமாக இழிவுபடுத்தவே முடியாது. அது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு வேண்டுமானால் தமிழ் கடவுளா கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கலாம். மாற்று தேசிய இனத்தைச் சேர்ந்த கலைஞர் கருணாநிதி ஒருபோதும் தமிழர்களுக்கான கடவுளாக இருக்கவே முடியாது. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
முருகன் எல்லாரும் கையில எடுத்ததுனால ஒரு வாக்கு வங்கி குறைஞ்சிரும்னு சொல்றாங்க.
நாங்கள் வாக்குக்காக முருகனை பயன்படுத்தலை.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ் திரைப்பட இயக்குனர் சோழர் மு களஞ்சியம் அவர்கள். வணக்கம் அண்ணா.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கும் தம்பி.
இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் வருகின்ற ஜூலை பத்தாம் தேதி ஆடு மாடு மாநாடு போடுவதாக அறிவிச்சிருக்கீங்க. ஏற்கனவே பனைமரம் ஏறிந்தார் சீமான் அவர்கள், இப்போ ஆடு மாடு மாநாடு. லைம் லைட் நம்ம இருக்கணுன்றதுக்காகவே புதுசு புதுசான அரசியல்லாம் வந்து எடுக்கிறார் சீமான் அவர்கள் சொல்லி உங்க மேலே குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க. எப்படி பார்க்குறீங்கன்னா?
இல்லை தம்பி, லைம் லைட்டில் இருக்கணுங்கிறதுக்காக தமிழ்நாட்டில் பிரச்சனைகள் எதுவும் புதுசாக நாங்கள் கிரியேட் பண்ணி பிரச்சனைகளை கிரியேட் பண்ணி நாங்கள் எந்த போராட்டத்தையும் நடத்தலை.
ம்
பஞ்சமி நில மீட்பு போராட்டத்தை அண்ணன் வந்து நடத்துகிறாங்க. அது பஞ்சமி நில மீட்பு என்பது ஆண்டாண்டு காலமாக இருந்துக்கிட்டே இருக்குது. அது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆகவே பஞ்சமி நில போராட்டத்தை முன்னெடுக்கிறார். மீனவர் பிரச்சனைங்கிறது ஆண்டாண்டு காலமாக இருக்குது. அதனால் ரா ராமேஸ்வரத்தில் வந்து மீனவர் பிரச்சனையை முன் வச்சு ஒரு போராட்டத்தை வந்து அவங்க முன்னெடுக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பனை ஏரிகள் பிரச்சனை ஆண்டாண்டு காலமாக இருந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து சர்க்கரை நோய் உலகத்தை வந்து இன்றைக்கி ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. குறிப்பாக வந்து சர்க்கரை நோயினுடைய தலைநகரமாக இந்தியா இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்தியாவில் தமிழ்நாடு சர்க்கரை நோயினுடைய மையமாக இன்றைக்கி தமிழ்நாடு இருக்குது. இதுக்கு என்னடா காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை சக்கரை தான்.
ம்
சரி, வெள்ளை சர்க்கரைக்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பனைமரத்திலிருந்து எடுக்கப்படுகிற கருப்பட்டி. இப்போ கருப்பட்டி காய்ச்சணும்னா நீங்கள் பனைமரத்தில் ஏறி கல் இறக்கி அந்த கல்லின் மூலமாக தான் கருப்பட்டி நீங்கள் காய்ச்சணும்.
ம்
நீ பனை ஏறுனாவே உன்னை கைது பண்ணி நான் மூணு வருஷம் உள்ளே வச்சிருவேன்னு சட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதும் பனை ஏரிகளை கைது பண்ணி கைது பண்ணி சிறைக்குள்ளே வச்சிருக்கிறாங்க. அப்போ இது வந்து ஒரு பெரும் பிரச்சனையாக இன்றைக்கி வந்து இருக்குது. கருப்பட்டியும் உங்களுக்கு வேணும், ஆனால் பனைமரமும் ஏறக்கூடாதுன்னா இது எப்படி? போலீஸ்காரர்கள் பனையேறிகளை வீடு தேடி போய் இரவு நேரங்களில் அவங்க கணவன் பிள்ளைகள் மனைவியோடு படுத்திருக்கிற போது அவர்களை அடித்து இழுத்துட்டு போய் வழக்கு போட்டு உள்ளே வைக்கிறாங்க, நீ மரம் ஏறுன அப்படின்னு. அப்போ இதுக்கு போராட வேண்டிய தேவை இருக்குது.
ம்
அப்போ உச்சபட்சமாக நான் மரம் ஏறுறேன், என்னை வந்து நீ கைது செய்ய பார்ப்போம் அப்படின்னு ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ அந்த அதுக்கப்புறமா இப்போ என்ன பண்ணுறாருன்னா ஆடு மாடுகளுக்காக போராடணும் அப்படின்னு வராரு. இது வந்து அண்ணன் வந்து லேம்லைட்டில் இருக்கணுங்கிறதுக்காக போகலை. இந்த பிரச்சனையெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்குது. அதை ஆளுகிற அரசும் கண்டுக்கிடலை, எதிர்கட்சியாக இருக்கிற கட்சியும் கண்டுக்கிடலை, இல்லை ஏனைய கட்சிகளும் அதை கண்டுக்காம அப்படியே கடந்து போய்கிட்டே இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இப்படி மக்கள் பிரச்சனையை ஒன்று ஒன்றையும் கவனத்தில் எடுத்துக்கிட்டு இந்தந்த பிரச்சனையெல்லாம் இருக்குன்னு ஆழமாக அதை ஆய்வு செய்து அந்த பிரச்சனைகளை கையில் எடுத்து போராடுறாங்க. அந்த வகையில் தான் இந்த இப்போ வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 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 மலை பிரதேசங்கள் இருக்குல்ல, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாடுகள் இருக்குல்ல, அந்த மாடு ஆடுகள் சுதந்திரமாக போய் அவுத்து விட்டா அதுங்க போய் அந்த அந்த மலை பிரதேசத்தில் இருக்கிற புல்லுகளெல்லாம் மேய்ஞ்சிட்டு திரும்ப மாலை வந்து வீட்டுக்கு வந்துடும்.
ம் சரி. ம்
இது வந்து லட்சக்கணக்கான மாடுகள் அந்த மலை அந்த அந்த மலை அடிவாரங்களில் இருக்கக்கூடிய கிராமங்கள் முழுதும் அந்த அந்த பொருளாதாரத்தை நம்பி தான் அவங்களாம் இருக்காங்க. மாடு ஆடு பொருளாதாரத்தை நம்பி தான் அவங்க எல்லாருமே இருக்காங்க. இது வந்து யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காத ஒரு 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 செயல்பாடு இந்த செயல்பாடு. இந்த செயல்பாட்டுக்கு வழக்கு போட்டு தடுத்து நிறுத்தி வச்சிருக்காங்க.
ம்
இப்போ வனத்துறை என்ன சொல்லுது, இந்த ஆடு மாடுகள் வனப்பகுதியில் வந்து மேய்ந்தால் நாங்கள் வந்து அந்த மாட்டுக்கு சொந்தக்காரர்களை கைது செய்து அந்த வனச்சட்டத்தின்படி நாங்கள் தண்டிப்போம் அப்படிங்கிறாங்க. இந்த ஆடு மாடுகள் உள்ளே வரக்கூடாதுன்னு மாடெல்லாம் விரட்டி அடிக்கிறாங்க, அருவாளை வச்சு வெட்டுறாங்க மாட்டெல்லாம். இதெல்லாம் இந்த கொடூரங்கள்லாம் வந்து இன்னைக்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது வனம் என்பது மனிதர்களுக்கா இல்லை அரசாங்கத்துக்கு மட்டும்தானா? மனிதர்களுடைய பயன்பாட்டுக்கு அது இருக்கணும். ஆடு மாடுகள் போய் அந்த புல்லை மேய்கிறதுனால வனம் வந்து பாதிக்கப்பட்டுரும் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய நகைச்சுவை அது.
ம்
இப்போ அந்த ஆடு மாடுகள் வாயில்லா பூச்சிகள் எங்கே போய் மேயும்? தமிழ்நாட்டில் மேய்ச்சல் நிலம் அப்படின்னு தனியாக ஏதாவது இருக்கா? இல்லை. அப்போ மலையடிவாரங்களில் போய் இந்த ஆடு மாடுகள் மேயிறதுல உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்குது? அப்போ அந்த வாயில்லா பூச்சிகளாக இருக்கிற அந்த ஆடு மாடுகளுக்காக குரல் கொடுக்க வேண்டிய தேவை இன்னைக்கு இருக்கு. அப்படிங்கிறதுனால தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. ஆடு மாடுகளுக்கு பேசணும் நம்ம அப்படின்னு. ஏன்னு கேட்டீங்கன்னா, தொடக்கத்திலிருந்தே நீங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய பரப்புரைகள் எல்லாம் நீங்கள் வந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அனைத்து உயிர்களுக்குமாகவும் பேசுகிற ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. மண்ணில் இருக்கிற புல்லு, பூண்டு, பூச்சி, புழு அனைத்துக்குமான ஒரு அரசியலை முன்வைக்கணும். அரசியல் என்பது இது மனிதர்களுக்குமான அரசியல் மட்டுமல்ல, இது விலங்குகளுக்கும் பூச்சிகளுக்கும் மரங்களுக்கும் தாவரங்களுக்கும் எல்லாருக்குமான அரசியல் இது அப்படின்னு ஒரு அரசியலை தான் நாங்கள் முன் வச்சுக்கிட்டு வர்றோம். அப்படிங்கும்போது அந்த ஆடு மாடுகளுக்கான அரசியலை முன்வைத்து பேச வேண்டிய தேவையும் அவசியமும் இன்றைக்கு இருக்கிறதுனால தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் களத்தில் இறங்கி அவற்று அந்த வாயில்லா ஜீவன்களுக்காக இன்றைக்கு போராடுகிறாரே ஒழிய, இது வந்து அப்பப்போ லேம்லைட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான போராட்டம் இது கிடையாது.
ம்
அப்படியான போராட்டம் அப்படியா இருந்திருந்துச்சுன்னா அடையாள ஆர்ப்பாட்டம், அடையாள உண்ணாவிரதம் அப்படின்னு சொல்லி சில பேரெல்லாம் வந்து சென்னையில் அப்பப்போ நடத்துகிறாங்க பாருங்கள். அந்த மாதிரி வருஷத்துக்கு இத்தனை போராட்டம், வருஷத்துக்கு இத்தனை கண்டன ஆர்ப்பாட்டம், வருஷத்துக்கு இத்தனை பொதுக்கூட்டம் அப்படின்னு ஜனவரி ஒன்றாம் தேதியே வந்து லிஸ்ட்டு போட்டு வச்சுக்கிட்டு அது மாதிரி நடத்துகிற நடைமுறை நாம் தமிழர் கட்சியில் கிடையாது.
ம் ஆண்டுக்கு இரநூத்தி எட்டு லட்சம் லிட்டர் வந்து பால் உற்பத்தி ஆகிட்டு இருக்கு. முதல் பத்து மாநிலங்களை உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு ஒரு மாநிலமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது என்ன பிரச்சனை இங்கே பால் உற்பத்தியில் நல்லா தானே போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை தம்பி, ரெண்டு விஷயம் இருக்குது தம்பி. இங்கே இருக்கக்கூடிய பாரம்பரிய மாடுகள் ஒட்டு மொத்தமாக அழிக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது.
ம் கேரளாவுக்கும் கடத்தப்படுறாங்க.
கேரளாவில் கொண்டு போய் அதை கழிக்க அதை அழி அழிக்கிறாங்க.
ம் ம் ம்
அழிச்சிட்டு மனிதர்களுக்கு நோயை உற்பத்தி செய்யக்கூடிய வெளிநாடு இறக்குமதி செய்யப்பட்ட மாடுகள் இங்கே வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. அந்த மாடுகள் நம்முடைய நாட்டு மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக அஞ்சிலிருந்து ஆறு லிட்டர் பால் கறக்கும். ஆனால் இந்த சீமை பசுகள் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு பஸ்ஸு வந்து முப்பது லிட்டர்லேருந்து நாற்பது லிட்டர் வரைக்கும் பால் கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பால் என்பது மனிதர்களுக்கு உகந்ததல்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இன்னைக்கு சரி, இந்த நாட்டு மாடுகள் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா மலையடிவாரங்களில் தான் இருக்குது. புரியுதுங்களா? மலையடிவாரங்களில் இருக்கக்கூடிய கிராமங்களில் இருக்கக்கூடிய மாடுகள் தான் இன்னைக்கு நாட்டு மாடுகளாக இருக்குது. இதில் என்ன பிரச்சனை இவர்களுக்கு தொடக்கத்தில் இருந்தே இந்த பீட்டா போன்ற நிறுவனங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, நாட்டு மாட்டை அழிச்சிடணும். நாட்டு மாட்டை அழி ஏன் அழிக்கணும் அப்படின்னா, நாட்டு மாடுகளிலிருந்து தான் ஜல்லிக்கட்டு காளைகள் வருது. தமிழர்களுடைய பாரம்பரியமான விளையாட்டாக இருக்கிற அந்த வீர விளையாட்டை தடை செய்யணும் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய மிகப்பெரிய நோக்கமாக இருக்குது. நீங்கள் இதிலிருந்து நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பின்னாடி நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் இருந்த மாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து எட்டடி உயரத்தில் பத்தடி உயரத்தில் இருக்கும் வண்டி மாடெல்லாம். நானெல்லாம் எங்கள் வீட்டில் இருந்த வண்டி மாடெல்லாம் பிடிச்சிக்கிட்டு ஓடுவேன். அந்த வண்டி மாட்டோட காலுக்கு உயரம் கூட இருக்க மாட்டேன். புரியுதான்னு சொல்கிறது? கொம்பெல்லாம் அப்படியே முறுக்கிட்டு பெரிய கொம்பாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான மாடுகள் இன்றைக்கி இருக்குதா? இன்னைக்கு இல்லை. ஏன் இல்லை? எங்கள் வீட்டில் இருந்த பசு மாடெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது வண்டி மாடு மாதிரியே இருக்கும் பசு மாடு. ஏன்னா அது போட்ட குட்டிகள் தான் அந்த உயரத்துக்கு வரும். ஆனால் இன்னைக்கு பசு மாடுகள் எப்படி இருக்குது யோசிச்சு பாருங்கள். அப்போது இந்த பால் உற்பத்தி என்பது உண்மையான நாட்டு மாடுகளிலிருந்து எடுக்கப்படுகிற மனிதர்களுக்கு நலன் பயக்கிற அந்த பால் உற்பத்தியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம விரும்புகிற பால் உற்பத்தி. சரி, நீங்கள் இந்த இன்னைக்கு வந்து இன்னைக்கெல்லாம் சொல்கிறாங்க இதெல்லாம் பாலே இல்லைங்கிறாங்க. இணையதளங்களில் நிறைய வந்து உதாரணங்களெல்லாம் எடுத்து போடுறாங்க. கெமிக்கலை சாதாரண தண்ணியில் கெமிக்கலை கலந்து இது பாலில் ஆயிடுது அப்படிங்கிறாங்க. நமக்கு அப்போ இன்னைக்கு ஆவின் நிறுவனத்தின் மூலமாக கொடுக்கப்படுகிற பால் உண்மையான பாலா இல்லை கெமிக்கல் கலந்த தண்ணியா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இன்றைக்கு மக்களுக்கு வந்து எழுந்து கொண்டிருக்கிறது.
ம்
இந்த சூழ்நிலையில தான் நம்ம வந்து சொல்கிறோம், இந்த நாட்டு மாடுகளை பெருக்குவதன் மூலமாக நம்முடைய பாரம்பரிய வாழ்க்கை முறையை வந்து நம்ம வந்து திரும்ப மீட்டு உருவாக்கம் செய்வதன் மூலமாக மக்களை நோய் நொடிகளிலிருந்து நம்ம வந்து காப்பாற்றி கொண்டு வரணும். அதுக்கு இந்த மேய்ச்சல் நிலங்கள் நம் வசம் இருக்கணும், அவை நம்முடைய உரிமையாக நமக்கு இருக்கணும். அந்த மலையடிவாரங்களில் இருக்கிற லட்சக்கணக்கான மாடுகளுக்கு கட்டுப்பாடு விதிக்க கூடாது அப்படிங்கிறது இந்த போராட்டத்தினுடைய நோக்கமாக இருக்கு.
அண்மையில் பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினராகிய காசோக கண்ணன் பேசும்போது, இவ்வளோ வருஷமாக நம்ம கட்சி நடத்திட்டு இருக்கோம், ஆனால் நமக்கெல்லாம் வந்து வாக்கு அப்படியே தான் இருக்குது, சீமானுக்கு எங்கிருந்து வாக்கு வருதுன்னே தெரியல, வாக்கு வந்துகிட்டே இருக்குது சீமானுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எங்கிருந்து நான் வாக்கு வருது? வாக்கு ஏதாச்சும் திருடுறீங்களா? எங்கேருந்து வருது?
இல்லை, அவர் வந்து முதல்ல வந்து என்ன யோசிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் செந்தமிழன் சீமான் பேசுகிற பேச்சை வந்து உட்காந்து ஒரு ஒரு மாதம் வந்து கேட்க சொல்லுங்க, கேட்டு நோட்ஸ் எடுக்க சொல்லுங்க.
ம்
எப்படி வருது வாக்குன்னு அவரே கண்டுபிடிக்கலாம். அவருக்கு இந்த சந்தேகம் வருது இல்லை, நானும் கேட்டேன் அதை. அவருக்கு இந்த சந்தேகம் வருது இல்லை, நீங்கள் சொல்லுகிற பொய்களை, நீங்கள் சொல்லுகிற ஏமாற்று அரசியலை எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் பேசுவதில்லை. நாங்கள் நீங்க வந்து தேர்தல் வாக்குறுதி அப்படின்னு கொடுக்குறீங்க. நாம் தமிழர் கட்சி தேர்தல் வாக்குறுதி ஒருபோதும் இதுவரை கொடுத்ததில்லை. சரி, அப்ப என்னதான் கொடுக்குது? ஒரு புத்தகம் அடிச்சு கொடுக்குறீங்களே, அது என்னதான்? தேர்தலுக்கு தேர்தல் புத்தகம் அடிச்சு கொடுக்குறீங்களே, என்ன அது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஆட்சி வரைவு. நீ தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறீங்க, ஜெயமண்டம் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினரே, நீங்க தேர்தல் வாக்குறுதி என்று மக்களை ஏமாற்றுகிற பொய்யான செய்திகளை மக்கள்கிட்ட சொல்றீங்க. ஆனா நாங்கள் ஆட்சி வரைவை கொடுக்கிறோம். நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் தமிழகத்தினுடைய நீர் மேலாண்மை எப்படி இருக்குன்னு நாங்கள் சொல்றோம். நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் தமிழக காவல்துறையை எப்படி சீர்திருத்துவோம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் கல்வித்துறை எப்படி பண்படுத்தப்படும் என்பதை நாங்கள் சொல்லுகிறோம். ஒவ்வொரு தேர்தலுக்கும் நாங்கள் எங்களுடைய ஆட்சி வரைவை நாங்கள் முன்வைக்கிறோம். அது மாறவே மாறாது. ஆனால் நீங்க பொய் சொல்றீங்க, பச்சையா பொய் சொல்றீங்க. அறுபது ஆண்டு காலமா பொய் சொல்லியிருக்கீங்க. நீங்க மட்டும் இல்ல, இந்த தேர்தல் அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளும் திரும்ப திரும்ப மக்களை பொய் சொல்லி ஏமாத்துறீங்க. ஒன்னு சாதியை சொல்லி ஓட்டு கேட்குறீங்க, இல்லைன்னா மதத்தை சொல்லி ஓட்டு கேட்குறீங்க. ரெண்டையும் ஈனத்தனமா நாம் தமிழர் கட்சி கருது. உண்மையை சொல்லி வாக்கு கேட்கணும், நேர்மையை சொல்லி வாக்கு கேட்கணும் அப்படிங்கிறத இன்னைக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நடைமுறைப்படுத்திட்டு இருக்கார். சாத்தியம் இல்லாத எதையும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசல. புரியுதுங்களா? மீட்டுருவாக்கம் செய்யறோம் ஒன்னு ஒன்னையும். மறைக்கப்பட்டு கிடந்த முப்பாட்டன் முருகனை மீட்டுருவாக்கம் செஞ்சோம் நாங்க.
நான் அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு சொல்லும்போது முருகனுக்கு முதல்ல தமிழில் குடமுழுக்கு நடத்தினது நாங்கள் தான் அப்படின்னு சொல்றாரு. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி மகேஷ் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, எங்கள் தமிழ் கடவுளே ஐயா கருணாநிதி தான் அப்படின்னு சொல்றாருண்ணே.
இது வந்து ரொம்ப இதை விட தமிழ் கடவுள் முருகனை வந்து இதை விட கேவலமாக இழிவுபடுத்தவே முடியாது.
ம்
அது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு வேண்டுமானால் தமிழ் கடவுளாக கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கலாம். புரியுதுங்களா? மாற்று தேசிய இனத்தைச் சேர்ந்த கலைஞர் கருணாநிதி ஒருபோதும் தமிழர்களுக்கான கடவுளாக இருக்கவே முடியாது. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. புரியுதுங்களா? எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு தெளிவான ஒரு அரசியலை முன்வைத்து மெல்ல மெல்ல நகருகிற போது தமிழர்களுடைய கடவுளாக முருகனை மீட்டுருவாக்கம் செய்தார். முப்பாட்டன் அவன் வந்து எங்கள் எங்களோடு வாழ்ந்த எங்கள் மண்ணின் மைந்தன், புரியுதா? அவன் வந்து எங்களுடைய நாங்கள் வந்து நடுகள் பழக்கம் உள்ளவர்கள் தமிழர்கள். அந்த நடுகள் வழிபாட்டு முறையில் வந்தவன் முருகன், அவன் என்னுடைய முற்பாட்டன் அப்படின்னு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் அதை வந்து சொன்னார். அப்போ அண்ணன் கையில் வேலை எடுத்துக்கிட்டு கழுத்தில் பச்சை துண்டை போட்டுக்கிட்டு அந்த பழனி மலையில் படிகளை ஏறிய போது கைகுட்டி நகைத்தார்கள் இந்த திமுக காரர்கள். ஆனால் அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கையில் வேலை தூக்கிக்கிட்டு வேல் வேல் வெற்றி வேல்னு சொல்லி அதே பழனி மலையில் ஏறினது யாரான்னு பார்த்தீங்கன்னா இதே திமுக காரர்கள் தான். இன்னைக்கு பிஜேபி காரர்களும் முருகனை கொண்டாட தொடங்கிட்டாங்க. விநாயகரை மட்டும் வைத்து மட்டுமே அரசியல் செய்து கொண்டிருந்த சங்க பரிவார இயக்கங்கள், ஆர்எஸ்எஸ், பிஜேபி போன்ற அமைப்புகள் கூட இன்றைக்கு முப்பாட்டன் முருகன் என்று சொல்லுகிற நிலைமைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் உருவாயிருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு அடிப்படை காரணமே எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். இதை யாருமே மறுக்க முடியாது.
இல்லை, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முருகன் எல்லாரும் கையில் எடுத்ததுனால உங்களுடைய வாக்கு வங்கி குறைஞ்சிரும், நீங்கள் மட்டும்தான் முருகனை பேசுறீங்க, இப்போ எல்லாரும் பேசுனால உங்களுடைய வாக்கு வங்கி குறைஞ்சிரும்னு சொல்றாங்க.
அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது தம்பி.
ம்
நாங்கள் வாக்குக்காக முருகனை பயன்படுத்தலை. வேணா பிஜேபி வேணா வாக்குக்காக முருகனை பயன்படுத்தலாமே ஒழிய நாங்கள் முருகனை தூக்கிட்டு வந்து வாக்குக்காக நாங்கள் நிறுத்தவில்லை.
ஓகே.
எங்களுடைய சமய செயல்பாட்டுக்கு, எங்களுடைய வழிபாட்டுக்கான ஒரு அடையாளமாகத்தான் நாங்கள் முருகனை வந்து பார்க்கிறோமே ஒழிய எந்த ஒரு தேர்தலையும் நாங்கள் முருகனை முன்னிறுத்தி நீங்கள் வந்து நாங்கள் முருகனை நாங்கள் தான் கொண்டாடுறோம், நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்டதே கிடையாது. இன்னமும் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா சாதியை முன்னிறுத்தி தமிழ்நாட்டில் வாக்கு கேட்காத, மதத்தை முன்னிறுத்தி தமிழ்நாட்டில் வாக்கு கேட்காத ஒரு கட்சி எது இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான் இருக்குது. மே பொது மேடையில் சாதி பார்த்து நீ ஓட்டு போட்ட அப்படின்னு சொன்னால் உன் ஓட்டு எனக்கு தீட்டு அப்படின்னு அறிவித்த ஒரு கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி தான்.
ம்
இதெல்லாம் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் இதையெல்லாம் புரிஞ்சுக்கிறணும். மக்கள்கிட்ட இவங்க எப்படி பேசுகிறாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மாவட்ட செயலாளர் சாதி பார்த்து போடுறீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மாவட்ட வந்து அந்த சாதி பார்த்து வேட்பாளர் நிறுத்துறீங்க. ஆனால் நாங்கள் அப்படி நிறுத்துறதில்லை.
சரி, நீங்கள் நாம் தமிழ் கட்சி எதன் அடிப்படையில் வேட்பாளர் நிப்பாட்டுறீங்க?
வேட்பாளர் தகுதியின் அடிப்படையில் நாங்கள் நிறுத்துகிறோம். சென்ற சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களை நாங்கள் பொது தொகுதியில் நிறுத்தியிருக்கிறோம்.
ம்
இதுவரைக்கும் சரித்திரத்தில் திமுக பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை பொது தொகுதியில் நிறுத்திய சரித்திரம் இருக்கா?
ம்
ஜெயங்கொண்டத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினரை. ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு வங்கி உயருதுன்னா இதனால தான் உயருது. நீங்கள் இதுவரைக்கும் போட்டு வைத்திருக்கக்கூடிய அரசியல் செயல் திட்டங்கள் இருக்குல்ல, அத்தனையும் அடித்து நொறுக்கி எங்க மேடையை பாருங்க. முதல்ல கும்ப கும்பலாக எவனும் மேடையில் ஏறி உட்காந்துக்கிறது இல்லை. எல்லாம் அரசியல் கட்சியினுடைய தலைவர் உட்பட அனைவரும் மக்களோடு மக்களாக உட்கார்ந்துருக்கிறோம். யார் அறிவிக்கப்படுகிற பேர் அவங்க அறிவிச்சதுக்கப்புறம் மேடையில் ஏறி பேசுகிறாங்க. இந்த மேடை கல்ச்சர் இருக்கு பாருங்க, அதை நாங்கள் புதுசாக மாற்றிருக்கிறோம். அதெல்லாம் நீங்கள் கவனிக்க தரவு தவறுறீங்க. இன்றைக்கும் வந்து முன்னாடி உட்கார்ந்துருக்க கூட்டத்தை விட மேடையில் இருக்கிற கூட்டம் அதிகமாக இருக்குது. மேடையில் எனக்கு முன்னாடி சீட்டு, எனக்கு பின்னாடி சீட்டு அப்படின்னு அடித்து பிடிச்சிக்கிட்டு உட்காடுகிற திராவிட கல்ச்சர் இருக்கு பாருங்க, அதை நாங்கள் அடியோடு மாற்றி இருக்கிறோம். மேடையில் ஏறிக்கிட்டு அரை மணி நேரம் அவர்களை இவர்களை அப்படின்னு போடுற அந்த அந்த ஹே ஹே ஹேன்னு ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு போடுறீங்கல்ல, அதையெல்லாம் அடிப்படையில் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு நாங்கள் தலைகீழ மாற்றி இருக்கிறோம். அது மக்களுக்கு பிடிக்குது. மேடையில் ஏறிட்டு எதுக்குமே பயன்படாத, ஒன்றுக்குமே யூஸ் ஆகாத சால்வே போடுற கல்ச்சர் இருக்கு பாருங்க, அந்த கல்ச்சரை இன்னைக்கு நாங்கள் இல்லாமல் செய்திருக்கிறோம். இதை மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேடையில் ஏறிக்கிட்டு வாழ்க வாழ்க அப்படிங்கிற முழக்கம்ன்றது பாருங்க, அந்த முழக்கத்தை நாங்கள் ஒழிச்சு கட்டியிருக்கோம். இதை மக்கள் இன்றைக்கு கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய அரசியல் பாதை என்பது இதுவரைக்கும் நீங்கள் போட்டு வைத்திருக்கிற பாதையில் நாங்கள் நடக்கவில்லை. நாங்கள் புதிதாக ஒரு பாதையை போட்டு அதில் நடந்து கொண்டிருக்கிறோம். அதை மக்கள் நேசிக்கிறார்கள். அதனால தான் சீமானுக்கு மக்கள் ஓட்டு போடுறாங்க. இவங்க புதுசாக சிந்திக்கிறாங்க, புதுசாக சொல்றாங்க, ஆட்சி வரைவு கொடுக்குறாங்க. அது இளம் பிள்ளைகளுக்கான ஒரு நேர்மையான உண்மையான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கான பாதையை வழிகாட்டியை இவங்க செய்கிறாங்க. தற்சார்பு பொருளாதாரத்தை நாங்கள் முன்வைக்கிறோம். தற்சார்பு பொருளாதாரங்க என்ன அப்படிங்கிறத கிராமத்திலிருந்து நாங்கள் எடுத்துக்கிட்டு வரோம். புரியுதுங்களா? நீங்க சிங்கார சென்னைன்னு பேசுறீங்கல்ல, ஏன் சிங்கார கிராமத்தை நீங்க உருவாக்க மாட்டீங்களா? நாங்க சொல்றோம் சிங்கார சென்னை, சிங்கார சிரிச்சி திருச்சி உருவாக்கணுங்கிறது எங்க நோக்கம் இல்லை. சிங்கார கிராமங்களை உருவாக்க வேண்டும், கிராம மேம்பாட்டை உருவாக்க வேண்டும், விவசாயத்தை ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தை ஈட்டி விவசாயிகள் மரியாதைக்குரியவர்களா இந்த சமூகத்தில் வாழணும், அப்படியான ஒரு நிலையை உருவாக்கணுங்கிறதுக்காக இன்றைக்கு நாங்கள் போராடி அந்த விவசாய சின்னத்தை நாங்கள் வந்து பெற்றிருக்கிறோம். அப்போ எங்களுடைய நடவடிக்கைகளை நீங்கள் உங்களுடைய அளவுகோலில் பார்க்காதீங்க சட்டமன்ற உறுப்பினரை. நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு தேர்தலிலும் ஒரு பாரிய வெற்றியை ஈட்டி கொண்டு இருப்பதற்கும் தனித்து நின்று எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் வாக்குகளை வாங்கி இன்றைக்கு அந்த தேர்தல் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் பெற்றதுக்கும் காரணம் நாம் தமிழர் கட்சியினுடைய தத்துவம், நாம் தமிழர் கட்சி முன் வைக்கிற கொள்கைகள், கோட்பாடுகள் தான் காரணமே ஒழிய உங்களுக்கு எப்படி வளருதுன்னே எங்களுக்கு தெரியல. தம்பி சொன்ன மாதிரி நாங்கள் திருடவும் இல்லை, ஓட்டை மக்களை நாங்கள் ஏமாத்தலை, மக்கள்கிட்ட உண்மையை முன் வைக்கிறோம், மக்கள் புரிந்து கொண்டு எங்களுக்கு வாக்களிக்கிறார்கள்.
ஆந்திராவில் தெலுங்கு தேசம் கட்சி தொடங்கினார் என்டிஆர் அவர்கள் முத முதல்ல போட்டியிட எலெக்ஷன்லேயே ஒரு ஆண்டுகளில் இரநூறு சீட்டு வென்றாங்க. அதே மாதிரி ஆம் ஆத்மி கட்சி முதல் எலெக்ஷனில் இருபத்தெட்டு சீட்டு பிடிச்சாங்கண்ணா. தமிழ்நாட்டில் கூட எடுத்தீங்கன்னா திமுக வந்து முதல் எலெக்ஷனில் போட்டி போட்டாங்க, இருபத்தெட்டு சீட்டு பிடிச்சாங்க. ஆனால் நீங்கள் என்னதான் மக்களுக்காக பேசினாலும் களத்தில் நின்னாலும் மக்கள் உங்களை ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட நீங்கள் தேர்ந்தெடுக்கலைங்கும் போது உங்களுக்கு மனச்சோர்வு அடையலையாண்ணா?
இல்லை, அப்படிலாம் கிடையாது தம்பி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் திமுக ஆரம்பிக்கப்பட்ட போது எங்களை விட மிக மோசமாக திமுக அன்னைக்கு வந்து இருந்துச்சு.
ம்
புரியுதுங்களா? அதிலிருந்து அவர்கள் வந்து தொடர்ச்சியாக அன்னைக்கு இருந்த தொடர்ச்சியாக அந்த நிலப்பரப்பில் ஆள்வதற்கு தகுதியற்று போய் நிலை இருந்துக்கிட்டு இருந்த இந்த காங்கிரஸ் கட்சியை, அதற்கு எதிர்கட்சியாக இருந்த கம்யூனிஸ்ட் கட்சியின் மீது மக்களுக்கு இருந்த அதிருப்தியை பயன்படுத்தி இந்த இளைஞர்கள் மிகப்பெரிய பரப்புரையை மேற்கொண்டு அண்ணா என்கிற ஒற்றை மனிதனுடைய அந்த வாய் சவடாலெல்லாம் முன் வச்சு அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு எவ்வளவோ போராடி அவர்களால் வர முடியாமல் தான் கூட்டணி என்கிற புதிய தத்துவத்தை வந்து அவங்க உருவாக்கி, அது வரைக்கும் யாரெல்லாம் தங்களுக்கு எதிரின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாத்தையும் கூட்டணியில் சேர்த்துக்கிட்டு தான் அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாங்க.
ம்
புரியுதா நான் சொல்கிறது? ஆனால் நாம் தமிழர் கட்சி கொள்கை முரண்பாட்டோடு யாரோடும் கூட்டணியில் செல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தனித்து நின்று அரசியல் செய்து, ஏன் ஒரு சீட்டு கூட எங்களால் வெல்ல முடியலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் தனித்து நிற்கிறோம் ஒன்று, நாங்கள் வாக்குக்கு காசு கொடுப்பதில்லை ரெண்டு, மூன்று, மக்களை கோட்டரும் கோழி பிரியாணியும் வாங்கி கொடுத்து நாங்கள் ஏமாற்றுவதில்லை, இலவசங்கள் எதையும் நாங்கள் அறிவிக்கவில்லை.
இலவசமாக கொடுக்கல எதுவும்.
நாங்களும் இலவசம் அறிவிக்கிறோம். நாங்கள் எதை இலவசமாக அறிவிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், கல்வியை நாங்கள் இலவசமாக கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறோம். நாங்கள் ஏழை பணக்காரன் என்கிற வித்தியாசம் இல்லாமல் அனைவருக்குமான மருத்துவத்தை நாங்கள் வந்து இலவசமாக கொடுப்போம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். குடிக்கிற தண்ணி இருக்கு பாருங்க, அதை விற்பனை பண்டமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய தண்ணீரை அனைவருக்கும் இலவசமாக நாங்கள் மாற்றி கொடுப்போம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். இன்னைக்கு பாருங்க, சென்னை மான் சென்னை போன்ற பெருநகரங்களில் ஒரு பெரிய அபாயம் ஒன்று வந்துகிட்டு இருக்கு.
ம்
எல்லா வீட்லையும் கொண்டாந்து ப்ளூ கலரில் வந்து ஒரு டப்பா கொண்டாந்து மாட்டி வச்சு ஒரு ஒயரை கொண்டாந்து சொருவி மாட்டி வச்சுருக்காங்க. அது என்னன்னு மக்களுக்கு தெரியல. இங்கே வைங்க அங்கே வைங்க அப்படின்னு மக்கள் கூப்பிட்டு என்னமோ ஒரு புதுசாக ஒன்று வைக்க போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்து கொண்டாந்து வீட்டுக்கு வீடு ஒரு மீட்ரு வைப்பாங்க. சியாஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்துக்கிட்ட கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி கோயம்புத்தூரில் மீட்டர்லாம் பொருத்தியாச்சு.
ம்
அடுத்தது இப்போ சென்னைக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சட்டம் வரும். அது என்ன சட்டம் தெரியுமா? நிலத்தடி நீரை யாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு வரும். நிலத்தடி நீர் அரசாங்கத்துக்கு சொந்தம். கேணியோ அல்லது வந்து போரோ போட்டு யாரும் தண்ணி எடுக்கக்கூடாது. இந்த மீட்டர் வெளியே வர்ற தண்ணியை தான் நீங்கள் எடுக்கணும். எவ்வளவு தண்ணி நீங்கள் எடுத்திருக்கிறீங்களோ அவ்வளவுக்கு கவர்மெண்ட்டுக்கு பணம் கட்டணும் அப்படின்னு ஒரு நிலைமை வரும். அன்னைக்கு தான் இந்த மக்கள் ஏன் இந்த திராவிட அரசியலுக்கு நாம் ஓட்டு போட்டோம்னோ அன்னைக்கு தான் இந்த மக்கள் நினைப்பாங்க. அது போன்ற ஒரு சூழல் இன்றைக்கு வந்து உருவாகிட்டு இருக்கு. திரும்புகிற திசையெல்லாம் சிக்கல், திரும்புகிற திசையெல்லாம் பிரச்சனை. இது எல்லாத்துக்கும் காரணம் அறுபது ஆண்டு காலமாக இங்கே நிலவுகிற இந்த ஆட்சி, இந்த இந்த திராவிட மாடல் அரசுகள் செய்கிற கூத்துகள் தான் இது எல்லாத்துக்கும் காரணம். இவற்றை முன்வைத்து நாங்கள் அரசியல் செய்கிறோம். இதை தான் மக்கள்கிட்ட போய் எடுத்துக்கிட்டு போகிறோம்.
ம்
நாங்கள் எழுப்புகிற கேள்விகள் இருக்கு பாருங்க, அதை விலைமதிப்பற்றவை. எங்களுடைய கேள்விகளுக்கான பதிலை ஆளும் தரப்பிடமிருந்தும் எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுகவிடமிருந்தும் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். புரியுதா உங்களுக்கு? தேர்தல்னு வந்துட்டாவே ரெண்டா பிரிஞ்சிடறாங்க. இந்த கூட்டணியில் இருப்பவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், திமுக கூட்டணியிலிருந்து பார்க்கிறவங்க, திமுக யோக்கியமான கட்சியா? அந்த அந்த கட்சியில போய் நீ நிக்கிறியே, அப்ப திமுக செய்கிற தில்லு முள்ளுகள், திமுக செய்கிற திருட்டு வேலைகள், திமுக செய்கிற மக்கள் விரோத செயல்கள், இது எல்லாத்துலேயும் அப்ப நீ பங்காளியா? உனக்கு அதுல உடன்பாடு இருக்கா? இந்த பக்கம் அதிமுக கூட்டணி இருப்பவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், அதிமுக ரொம்ப நீ இது வரைக்கும் எந்த தவறுமே செய்யாத நேர்மையாளர்கள் இருக்கிற கட்சியா அந்த கட்சி? அந்த கட்சி செய்த தில்லு முள்ளுக்கெல்லாம் உங்களுக்கு உடன்பாடு இருக்கா? நான் கேட்கிறேன். அப்ப நீங்கள்லாம் கட்சி ஆரம்பிச்சது இந்த மாதிரி இந்த கூட்டணிகளில் போய் நின்றுக்கிட்டு கும்மி அடிக்கிறதுக்கு தான் கட்சி ஆரம்பிச்சிங்களா? உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா? அப்ப இந்த நாட்டு மக்களுக்கு தொடர்ந்து அயோக்கியத்தனங்களை முன்வைத்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளோடு கூட்டணி வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றுகிற சக்தியாக நீங்களும் தானே மாறிட்டு இருக்கீங்க. எந்த வகையில் நீங்கள் மாறுபட்டவர்கள்? எந்த வகையில் மக்கள் முன்னால் நின்று நாங்கள் யோக்கியர்கள் என்று சொல்லுகிற தகுதி உங்களுக்கு என்ன இருக்கு? ஆனால் அந்த முழு தகுதியும் யாருக்கு இருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்னு கேட்டா எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் நாங்கள் யோக்கியர்கள், நாங்கள் நேர்மையானவர்கள், நாங்கள் ஒருபோதும் மக்களை திருட மாட்டோம், நாங்கள் ஏமாற்ற மாட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிற தகுதி எங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அப்படிங்கிறது தான் எங்களுடைய வாக்கு வங்கி அடுத்து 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 உயர்வதற்கு காரணமாக இருக்கு. எத்தனை விஜய் வந்தாலும் சரி, எத்தனை கமலஹாசன் வந்தாலும் சரி, அதை பற்றி நாங்கள் கவலைப்படாமல் தொடர்ந்து தேர்தலுக்கு தேர்தல் நாங்கள் வெற்றி அடைஞ்சிட்டு போறதுக்கு இதுதான் காரணம்.
உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய தகவலை பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி அண்ணா.
நன்றி, வணக்கம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.